ஃபஸ்ட்டு சாரியாக நீங்கள் பார்க்குறது ஒரு அழகான க்ரீன் கலரில் காந்தா கை வேலைப்பாடு பண்ண ஒரு saree. இதோட காஸ்ட் 1195. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒரு பிஸ்கட் கலரில் ரொம்ப ஜென்டில் ஒரு ப்ரௌன், அந்த டூ ஷேட்ஸ் ஆஃப் ப்ரௌனில் வந்துட்டு உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. Very beautiful saree. இதோட பாடி, இதோட காஸ்ட் 1195. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒரு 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 பிங்க்லேயே கொஞ்சம் டார்க் ஷேட் ஆஃப் பிங்க், அதில் நீங்கள் ஒரு மல்டி கலரில் ஒரு காந்தா ஹேண்ட் எம்ப்ராய்டரி. ஸோ இப்போ நான் இன்னும் அடுத்தடுத்து ரொம்ப அழகான வித்தியாசமான இது வரைக்கும் யாருமே பார்த்துருக்காத ஒரு காந்தா வகைகள்லாம் நான் இப்போ காட்ட போகிறேன். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Very beautiful saree. இதோட காஸ்ட் 1195. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு தமிழ்நாட்டிலே முத முறையாக இந்த மாதிரி ஒரு வகை சாரியை வந்துட்டு நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா ஹேண்ட் பத்திக், அந்த ப்ரஷ் பத்திக் பண்ணின ஒரு சாரியில் ஒரு காந்தா கை வேலைப்பாடு. ஸோ ஒரு சாரியில் ஒரு கை வேலை செய்கிற ஆஸ்பெக்ட் எடுத்துகிட்டு வர்றதுன்றதே ஒரு ஒரு பெரிய டாஸ்க்கு. அதில் வந்து ரெண்டு விதமான கை வேலைப்பாடு. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரஷ் பத்திக் பண்ணின ஒரு சாரியில் வந்துட்டு காந்தா கை வேலைப்பாடு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் சைடில் நான் காட்டுறேன். இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங்கோட பார்டர்ஸ், அந்த எட்ஜஸில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு கை வேலைப்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த saree வந்துட்டு ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கிறதுனால இதை கண்டிப்பாக நம்ம இந்த மாதிரி நம்ம தேசத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு வகைகள்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாரும் புடவை உடுத்துகிற எல்லார் கையிலையும் இந்த saree at least ஒன்றாவது இருக்கணும். ஸோ இந்த மாதிரி புது புது டிசைன்ஸ், புது புது சாரீஸ்லாம் நம்ம சேனலில் தான் நம்ம நிறைய இந்த மாதிரி போடுவோம். அதுக்கு நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு நான் எப்பப்பெல்லாம் புதுசு புதுசாக நான் sarees நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேனோ உங்களுக்கு உடனே உடனே நீங்கள் பார்க்க முடியும். இந்த ப்ரைஸ் 1400. இப்போ நான் சொன்ன அதே வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர். இதெல்லாம் இது வரைக்கும் யாருமே பார்த்திடாத ஒரு saree வகைகள் தான் இது. இதோட காஸ்ட் 1400. இப்போ நான் காட்டினேன் பாருங்க, ஒரு ஆரேஞ்ச் அண்ட் ஒரு எல்லோ. அதே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ வேலை பாருங்க, ஒரு கலரில் எடுத்து பெயிண்ட் அடிக்கிறதுன்றதே பெரிய விஷயம். ஒரு இது க்ரீனில், ஒரு இது ப்ரௌனில் கொடுத்து, ஸோ இந்த இடத்துல ஒரு ப்ரஷ் பாத்திக் இதிலெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இன்னொரு டீம் உட்காந்து இந்த காந்தா வேலை பண்ணுறது, அதுக்கப்புறமா இன்னொரு டீம் இதுக்கு கஞ்சி போட்டு அயன் பண்ணுறது. ஸோ ஒரு பெரிய டீமே உட்காந்து நமக்காக இந்த மாதிரி வேலை பண்ணி கொடுக்குறாங்க. இதோட காஸ்ட் 1400. இப்போ நீங்கள் நினைப்பீங்க இது வந்துட்டு வீடியோலலாம் பார்க்குறதுக்கு இந்த saree நல்லா இருக்குது, நேரில் பார்த்தா எப்படி இருக்கும், இல்லது மெட்டீரியல் எப்படி இருக்கும், அந்த மாதிரி டவுட்ஸ்லாம் நமக்கு வரும். இல்லையா நேரில் பார்த்து எடுத்தால் தான் நமக்கு கொஞ்சம் ஒரு பிடிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா you are most welcome to my place. ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் any time you can visit my place. சென்னையோட அவுட்ஸ்கர்ட்ஸில் தான் நான் இருக்கிறேன். இதோட காஸ்ட் 1400. Done saree இப்படி தான் வராங்க saree ஃபுல்லாக. இதோட காஸ்ட் 1400. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு பத்திக் sarees நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் brush batik and bandhani combination, very beautiful saree. அப்புறம் பத்திக்லேயே வந்துட்டு நீங்கள் காமன்லி அவைலபிள் டிசைன்ஸ் நான் எடுத்துகிட்டு வரதில்லை. நீங்கள் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அதில் இருக்கிற பத்திக் சாரீஸ்லாம் எப்படி இருக்கிறதுன்றதை நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துட்டு இங்கே வந்து கூட நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். பிங்க் அண்ட் ப்ளூ, ப்ளூலே வந்துட்டு 2 ஷேட்ஸ் ஆஃப் ப்ளூ இருக்குது. வெரி பியூட்டிஃபுல் saree. இதோட காஸ்ட் 1400. மெட்டீரியல் வந்து நல்ல சாஃப்ட் காட்டன், கேஷ் காந்தா, நல்ல காட்டன், வெரி கம்ஃபர்டபுள் காட்டன். அதில் வந்துட்டு காந்தா கை வேலைப்பாடு பண்ண saree தான். Saree முழுக்க உங்களுக்கு வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் வருது. இதுதான் இதோட பல்லு, ரிச் பல்லு. அண்ட் இதுதான் இதோட ப்ளவுஸ் வருது. இந்த இது ஸோ உங்களுக்கு ஸ்லீவுக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வருது. உங்களுக்கு பாடி ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் தான் வராங்க. இதோட காஸ்ட் 1895. இப்போ நீங்கள் பார்க்குறது பிளாக்ல ஒரு மல்டி கலர் கொடுத்த ஒரு காந்தா கை வேலைப்பாடு. இதில் ரொம்ப பியூட்டிஃபுல் ஆஸ்பெக்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மயில் வந்துட்டு இந்த சின்ன சின்ன மோட்டிவ்ஸாக saree ஃபுல்லாக உங்களுக்கு போட்டிருக்கிறாங்க. Very beautiful saree. இதுக்கு ப்ளவுஸ் பீஸ் காட்டுறேன். ஸ்லீவுக்கு உங்களுக்கு இப்படி ஒன்று வருது. ரிவர்ஸ் சைட்லேயும் காட்டுறேன். இது எல்லாமே கையில் பண்ணதுன்றது தெரியும். இதோட காஸ்ட் 1895. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு ஒயிட்டில் ஒரு multi colour, very beautiful design has been given. இந்த saree ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு டிசைன் வருது. இதுக்கு ப்ளவுஸுக்கும் நான் ஷோ you. இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது ப்ளவுஸுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் காட்டின கலெக்ஷன்ஸ்லேயே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்ததுன்றது கமெண்ட்டும் பண்ணுங்கள். இது தவிர வேறு மாதிரி ஏதாவது ஒரு பேட்டர்ன் வேணும், ஒரு saree வேணும், அல்லது நீங்கள் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு இது வச்சுருந்துருப்பீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு saree வேணும் அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அதை பார்த்துட்டு we can get back to you. Okay, இதோட காஸ்ட் 1895. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கேஷ் காந்தா மெரூன் கலரில் ஒரு எல்லோ கலர் ஒர்க் பண்ணினது. இதுக்கு வந்துட்டு ப்ளவுஸில் I show you the design.
எவ்வளோ அழகாக ஒரு வேலை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது ப்ளவுஸ்க்கு வருது. இதோட காஸ்ட் 1895. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிளெண்டட் பெங்களூர் சில்கில் ஒரு காந்தா கை வேலைப்பாடு பண்ணது தான். அந்த பறவை ஒரு 3 பறவை சேர்ந்து சுற்றுற மாதிரி போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி சாரீஸ்லாம் எடுத்தாங்கன்னா minimum of 4 months at least இதெல்லாம் ஆகும். ஒரு ஆர்டிஸ்ட் எடுத்து இதை செய்கிறாங்கன்னா 4 months to 6 months. இதில் காந்தாவில் எப்படி இந்த ப்ரைஸ் வேரி ஆகும்னா, ஒர்க் பற்றி எல்லாம் ஒர்க் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி தான். ஜஸ்ட் அந்த இதுக்கு மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு காஸ்ட் வந்து இதாகும். வேலைக்கு நம்ம எந்த காசும் தர மாட்டோம், இந்த மெட்டீரியலுக்காக மட்டும்தான் நம்ம காசு தர மாதிரி இருக்கும். இது பிளெண்டட் பெங்களூர் சில்க்குன்றனால இது 3500 வருது. பொதுவாக நான் சென்னையில் நடக்கிற எக்ஸிபிஷன்ஸ் எல்லாமே நான் ரெகுலராக போய் இதெல்லாம் பார்ப்பேன். அங்கெல்லாம் காந்த ஒர்க்லாம் காட்டுவாங்க. பட் கொஞ்சம் பேசிக் டிசைன்ஸ் அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இப்போ நான் நம்ம சேனலில் எடுத்துகிட்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் பேசிக் டிசைன்ஸ் தாண்டி கொஞ்சம் யூனிக் பேட்டர்ன்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதா தான் எடுத்துகிட்டு வரோம் இதில். அதனால் நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோவையும் பாருங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வித்தியாச வித்தியாசமான சாரீஸ்லாம் நீங்கள் இந்த சேனலில் பார்க்க முடியும். Very beautiful saree, blended Bangalore சில்கில் ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இதோட காஸ்ட் வந்துட்டு 3500. இந்த ரேட்டுக்கு கண்டிப்பாக இந்த ஒர்க் வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம கொடுக்குற காசுக்கும் இந்த ஒர்க்குக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வேலை இதில் நடந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற சாரீ வந்துட்டு ஒரு பிஸ்கட் கலரில் அழகான ஒரு பறவையை வந்து போட்டு ஒரு மல்டி கலரில் ஒரு தாமரை அந்த இதையும் ஒரு பாண்டில் எப்படி இருந்தால், ஒரு குளத்துக்குள்ளார எப்படி இருந்தால் தாமரை எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மொட்டு பூ அழகாக போட்டு அதில் வந்து ஒரு பறவையும் பறந்து வரா மாதிரி ரொம்ப அழகாக க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. பிளெண்டட் பெங்களூர் சில்க் இதோட மெட்டீரியல். உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இப்படி தான் வருது. ப்ளவுஸுக்கு உங்களுக்கு கைக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் ஒன்று வருது. Very beautiful saree. Cost 3500. So கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சாரியும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு வந்துட்டு ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா இது நம்ம வந்துட்டு இது நம்ம ஆர்டிஸ்ட் இதை க்ரியேட் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த லைக்ஸ்லாம் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு லைக்ஸாக தான் நம்ம பார்க்க முடியும். சரி, நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாரீ எதுவோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களுக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் சாரியை நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நமஸ்காரம்.